ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு பகவத்கீதையிலிருந்து ஒரு பதத்தை பார்ப்போம். அத்தியாயம் மூன்று, கர்மயோகம், பதம் ஐந்து. அத்தியாயம் மூன்று, கர்மயோகம், பதம் ஐந்து. நான் பதத்தை ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். நஹி கஷ்சித் க்ஷணம் அபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத் காரியதே ஹ்யவசः கர்ம சர்வ பிரகிருதி ஜெயர்குணை. பௌதீக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியம் அல்ல. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார் மூன்றாவது அத்தியாயத்திலே. மூன்றாவது அத்தியாயத்தின் ஆரம்பத்திலே அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பதிலாக கிருஷ்ணர் இதை கூறுகின்றார். அர்ஜுனன் ஆரம்பத்துல குழம்பி போயிருக்கார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். குழம்பிய நிலையில அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட சரணடைகிறார். பிறகு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வாழ்வின் அடிப்படை தத்துவங்களிலிருந்து உபதேசம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அந்த வகையில முதலிலே ஆத்மாவை பற்றிய ஞானத்தை கொடுக்கிறார். பிறகு இந்த கடமையை செய்தாக வேண்டும், உனது கடமையை நீ புரிந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த கடமையை எந்த வகையிலே செய்ய வேண்டும், கர்ம பந்தங்களிலே சிக்காதவாறு உனது கடமையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறார். அதே சமயம் புத்தி யோகத்திலே செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்றார். இந்த புத்தி யோகத்தின் வலிமையினாலே இந்த தகாத செயல்களை தூர வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் உபதேசம் பண்றார். எல்லாமே ரெண்டாவது அத்தியாயத்துல சொல்றார். அதாவது புத்தி யோகத்திலே செயல்பட வேண்டும் அப்படின்னா ஒருவர் தனது ஆதார நிலை என்ன அப்படின்னு சொல்லி தெரிந்து கொண்டு, நான் இந்த ஆத்மா பகவானுடைய சேவகன், எனது கடமை பகவானுக்கு தொண்டாற்றுவது என்பதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே ஒருவர் தனது கடமையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார் இரண்டாவது அத்தியாயத்திலே. பிறகு அடுத்தடுத்து இந்த புலன்களை பற்றி சொல்கின்றார். பிறகு இறுதியிலே ஒருவர் அமைதி அடைய வேண்டுமென்றால் ஒருவர் இந்த ஆசைகளினால் அலைகழிக்கப்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்லி முடிக்கிறார். மூன்றாவது அத்தியாயத்துல இன்னும் அர்ஜுனன் கிருஷ்ணருடைய உபதேசங்களை தெளிவாக கேட்க விரும்புகிறார். ஒரு சந்தேகம் வருகிறது அவருக்கு, அர்ஜுனனுக்கு. நீங்க என்னை போர் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, உம் நான் போர் புரிய வேண்டும், அதுதான் எனது கடமை அப்படின்னு சொல்லி என்னை அதுல ஈடுபடுத்துறீங்க. ஆனா அதே சமயம் புத்தி யோகத்தை பயன்படுத்தி நான் இந்த கொடுமையான செயல்களிலிருந்து விலகி இருக்கும்படியும் எனக்கு அறிவுறுத்துறீங்க. அதனால் இப்போது நான் ஆஹ் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெளிவாக விளக்குங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்கிறார். ஏன்னா அர்ஜுனன் ஆரம்பத்துல இருந்த மனநிலை என்ன அப்படின்னா, ஆஹ் நான் இந்த போரிலிருந்து விலக வேண்டும், எனக்கு இந்த போர் வேண்டாம், நான் அதுக்கு துறவரம் கூட எடுத்துடுறேன், பிச்சை எடுக்க கூட போயிடுறேன், ஆனா இப்படி வேண்டாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் அந்த மனநிலையில கூட இருந்தார். இப்போ கிருஷ்ணர் சொன்ன அறிவுரைகளிலிருந்து அர்ஜுனன் என்ன ஒரு முடிவுக்கு வர்றார் அப்படின்னா, பக்தியுடன் செயலாற்ற வேண்டும், பக்தி யோகத்திலே செயலாற்ற வேண்டும். அதாவது புத்தி யோகம் அல்லது பக்தி யோகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பக்தி யோகத்திலே செயலாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அப்ப அர்ஜுனன் என்ன அப்படின்னா, அந்த பக்தியை பயன்படுத்தி உம் நான் இந்த செயல்களிலிருந்து விலகி விடுகிறேன், வெறும் பக்தியிலே உன்னை நினைச்சிட்டு இருக்கேன், அந்த மாதிரி நான் இருந்துடவா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் அர்ஜுனன். அதாவது சுருக்கமா என்ன அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, பக்தி அப்படிங்கிற பேரிலே நான் செயல்படாமல் இருக்கலாமா, எனது கடமையை துறக்கலாமா? ஏன்னா பக்திங்கிறது ஒருவர் செயல்படாம அப்படியே பகவானை நினைச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயத்துல அர்ஜுனன் இப்போது இருப்பதாக தெரிகிறது. ஆனா மூன்றாவது அத்தியாயத்துல அர்ஜுனன் தெளிவாக கேட்ட உடனேயே கிருஷ்ணர் உடனடியாக இங்கே பேச ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றார்? அதாவது ஒவ்வொருவரும் தான் கிடைக்கப்பெற்ற குணங்களினாலே, குண குணங்களின் அடிப்படையிலே செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர்.
என்ன, அதனால ஒரு கணம் கூட ஒருவராலே செயல் செய்யாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் இங்க சொல்றார். கிருஷ்ணர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நீ தவறாக புரிந்து கொண்டாய் அர்ஜுனா. நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, நீ பக்தி யோகத்திலே செயல்பட வேண்டும், அதற்காக செயலை துறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. நீ அப்படி நினைச்சிடக்கூடாது. பக்தி யோகத்திலே செயல்படணும். பக்தி யோகத்துல செயல்படுறது அப்படின்னா சாதாரண உனது கடமைகளை துறக்கிறது ஆகாது. என்ன, பக்தி தனி, எனது கடமைகள் தனி அப்படின்னு சொல்லி பிரிக்க கூடாது. உனது கடமைகளையே பக்தி யோகமாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்க கிருஷ்ணர் சொல்ல வர்றார். அதான் இந்த பதங்களுடைய சாராம்சம். ஒருவர் தனது கடமையை எப்படி செய்ய வேண்டும், பக்தி யோகமாக செய்ய வேண்டும் அப்படின்னா, தனது செயல்களிலே செயல்களினாலே வரக்கூடிய கர்ம வினைகளினால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அந்த வகையிலே ஒருவர் செயல்பட வேண்டும். அதுக்காகத்தான் கிருஷ்ணர் இந்த பக்தி யோகத்தை அல்லது இந்த புத்தி யோகத்தை சிபாரிசு செய்கின்றார். கடமையை செய்வதற்கு முன்பாக முதலிலே நமது ஆதார நிலை என்ன, நமது அதாவது ஆங்கிலத்துல சொல்றோம்னா கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நெருப்பை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அதனுடைய ஆதார நிலை அப்படின்னா, நெருப்புன்னா வெப்பமும் ஒளியும் இருக்கும். வெப்பம் இல்லாத நெருப்பை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. நெருப்புனாலே வெப்பம் இருக்கும். சின்ன நெருப்புனாலும் சரி, பெரிய நெருப்புனாலும் சரி, அதன் அதற்கேற்றார் போல நெருப்பு வெப்பத்தை கொண்டது. அதனால வெப்பத்தை கொண்டிருப்பது அதனுடைய ஆதார நிலை. அப்போ நமது ஆதார நிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதலிலே நாம் யார் அப்படிங்கிற கேள்வி வரும்போது நாம் இந்த ஆத்மா என்பதை புரிந்து கொள்கின்றோம். பிறகு நமது ஆதார நிலை, அடிப்படையான நிலை, இயற்கையான நிலை, கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, நமது ஆதார நிலை பகவானுக்கு தொண்டு செய்வது. எப்படி நெருப்பின் ஆதார நிலை வெப்பத்தை கொண்டிருப்பது, வெப்பத்தையும் நெருப்பையும் பிரிக்க முடியாது. அதே போல இந்த ஆத்மாவையும் சேவை செய்யக்கூடிய அந்த தன்மையையும் பிரிக்க முடியாது. யாருக்கு சேவை செய்வது? இந்த ஆத்மா பகவானின் நித்தியமான அம்சம். பகவானுடைய அம்சமாக திகழ்கின்ற இந்த ஆத்மா பகவானுக்கு சேவை செய்வதுதான் ஆதார நிலை.
இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அந்த வகையிலே ஒருவர் தனது கடமைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் கடமையை செய்வதற்குண்டான சிறந்த வழி, சிறந்த மனநிலை. அந்த வகையிலே ஒருவர் கடமையை செய்யும் போது அவர் எல்லா விதமான கர்ம பந்தங்களிலிருந்து விடுபட்டு அவருடைய அந்த கடமைகள் அவருடைய உயர்வுக்கு காரணமாக இருக்குமே ஒழிய தாழ்ச்சிக்கு காரணமாக இருக்காது. அதை புரிந்து கொள்ளணும். அதனால கடமையை எப்படி செய்யணும் அப்படின்னா புத்தி யோகம் அல்லது பக்தி யோகமாக செய்ய வேண்டும். அதுக்காகத்தான் நாம் பகவானுடைய நாமத்தை உச்சாரணம் பண்றோம், பகவானை நினைவில் கொள்றோம், பகவானை திருப்திப்படுத்தும் விதமாக நமது கடமையை செய்கின்றோம். அந்த வகையில நமது கடமை இருக்க வேண்டும். இங்கே ஸ்ரீல பிரபுபாதா ஒரு முக்கியமான பதத்தை மேற்கோள் காமிக்கிறார் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து. தெக்வா சுதர்மம் சரணாம்புஜம் ஹரீர் பஜன பக்வோ தபதி ததோ யதி யத்ர பாபத்ர பபூத முஷ்கிம் கோவாத் ஆப்தோ பஜதாம் சுதர்மதா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது, சொல்லப்படுது அந்த பதத்துல. இது நாரதர் வியாசதேவருக்கு உபதேசம் பண்றார் இந்த பதத்துல. இந்த பதத்துல என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, தெக்வா சுதர்மம் சரணாம்புஜம் ஹரீர், ஒருவர் பகவானுடைய சேவையிலே ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி வச்சுக்க, பகவானுடைய சேவையிலே ஈடுபடுறார். ஆனா அந்த சேவையை முழுமையடைய வைக்காமல் ஒரு குறையோட நிப்பாட்டிடுறாருன்னு வச்சுக்கோங்க, அதனால அவருக்கு எந்த நஷ்டமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே சமயம் ஒருவர் பௌதிக செயல்களிலே பக்தியை தவிர்த்து, பக்தி இல்லாமல், பக்தி யோகமாக இல்லாமல் தனது கடமைகளிலே சிறப்பாக செய்தாலும், தனது கடமைகளை மிகச் சிறப்பாக செய்தாலும், பக்தி யோகமாக இல்லாமல் அப்படி தனது கடமைகளை சிறப்பாக செய்வதனால் அவர் என்ன லாபம் அடைய போகின்றார் அப்படின்னு கேட்கிறார். ஓவாத் ஆப்தோ பஜதாம் ஸ்வதர்மதா அப்படின்னு சொல்லி சொல்றார். எந்த வகையிலே அவர் நன்மை அடைய போகின்றார், அவருக்கு என்ன லாபம் கிடைக்க போகின்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ரெண்டு விஷயம். பக்தியை கடைபிடிப்பவர் சரிவர கடைபிடிக்கலேன்னாலும் அவருக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. பௌதிக காரியங்களை எவ்வளவு சிறப்பாக செய்தாலும் அதுல எந்த லாபமும் கிடையாது. இதை எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, ஒருவர் பௌதிக காரியங்களிலே தனது கடமைகள் அப்படின்னு சொல்லி ஒருவர் மிக சிறப்பாக செய்தாலும், பக்தி இல்லாமல் செய்தாலும், அது இந்த பிறவியோடு இந்த உடலோடு நின்று போய்விடும், இந்த உடலோடு முடிஞ்சிடும். என்ன என்ன சாதனை படைச்சாலும் இத்தோட முடிஞ்சிடும். அடுத்து இந்த ஆத்மா அடுத்த உடல் எடுக்க போகின்றது. அப்ப இந்த பௌதிக சாதனைகள் எல்லாமே அவர் கூட வராது.
அப்ப எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஆனா பக்தி காரியம் அப்படி கிடையாது, பக்தி சேவை அப்படி கிடையாது. பக்தி சேவைங்கிறது ஆத்மாவின் ஆதார செயல்பாடு, என்ன ஆத்மாவின் ஆதார நிலை. அப்ப இந்த பக்தி காரியங்களை செய்யும் போது அது ஆத்மாவோடு ஒவ்வொரு பிறவியிலும் தொடர்ந்து வரும். அதனாலதான் இங்க நாரதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ பக்தி காரியங்களை குறைபாடோடு செய்தாலும் அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, அது தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்கும் கூட. அதாவது ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பத்து சதவீதம் பக்தி காரியங்களை பண்றாரு வச்சுக்கோங்க. அந்த பத்து சதவீதம் அவரோடு ஒவ்வொரு பிறவியிலும் தொடர்ந்து வரும், தொடர்ந்து வரும். அடுத்த பிறவிக்கு அந்த பத்து சதவீதம் அப்படியே சேர்ந்து வரும். பதினோராவது சதவீதத்திலிருந்து அவர் ஆரம்பிக்கலாம். அது அப்படியே இருக்கும். அந்த அசெட் அப்படியே இருக்கும், அது குறையாது, அது காப்பாத்திக்கிட்டே இருக்கும் வந்து. அதான் பக்தி காரியங்களுடைய நிரந்தரமான தன்மை. பௌதிக காரியங்கள் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த பிறவியில ஒரு ஒருவர் மிக பெரும் செல்வந்தராக இருக்கின்றார், பல பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஓ, இப்படியும் இந்த உடலை விடும்போது அது எல்லாத்தையும் விட வேண்டியிருக்கும். அடுத்த பிறவியில ஒண்ணுமே வராது. நூறு சதவீதம் அவர் செல்வத்தை சேர்த்திருந்தாலும் அடுத்த பிறவியில திருப்பி பூஜ்ஜியத்திலிருந்து தான் ஆரம்பிக்கணும். மறுபடியும் பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்கணும். இதுதான் பௌதிக செயல்களுக்கும் ஆன்மீக செயல்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஆன்மீக செயல் ஆத்மாவோடு சேர்ந்து ஒவ்வொரு பிறவியிலும் தொடர்கின்றது. பௌதிக செயல்கள் இந்த உடலோடு முடிந்து போகின்றன. அதை தெளிவுபடுத்துறார். அதனால எப்படியாவது நீ உனது கடமையை செய்ய வேண்டும் அர்ஜுனா. ஆனா அந்த கடமையை எப்படி செய்ய வேண்டும்? பக்தி யோகமாக செய்ய வேண்டும். கடமையை செய்யாம இருக்கிறதுக்கு நான் என்றைக்குமே ஊக்குவிக்கல, நீ தவறா புரிஞ்சுட்ட, அதனால அப்படி நான் சொல்லல, நீ கடமையை செய்ய. ஏன்னா ஒரு நிமிஷம் கூட ஒருத்தரால செயல் செய்யாம இருக்க முடியாது, கண்டிப்பாக செயல் செய்தாக வேண்டும். அதனால அந்த வகையில நீ உனது செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். இது இந்த பௌதிக வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் மிக முக்கியமான உபதேசமாக இருக்கிறது, மிக முக்கியமான உபதேசமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில சில சூழ்நிலைகள், சில திருப்பங்கள், ஆஹ் சில கஷ்டங்கள் அல்லது சில இழப்புகள் சந்திக்கும் போது, கடுமையான விஷயங்களாக இருக்கும்போது உடனே இப்ப அர்ஜுனன் சந்திக்கிறார் இல்லையா, போர் புரிய வேண்டும், உறவினர்களோடு போர் புரிய வேண்டும், இந்த மாதிரி மிக கஷ்டமான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது இந்த மாதிரி ஒரு மனநிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பேசாம பேசாம எல்லாத்தையும் விட்டலாமா, எவ்வளவு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி தோணுது. பேசாம எல்லாத்தையும் விட்டுறலாம், இதெல்லாம் எதுக்கு, என்ன செய்தாலும் பிரச்சனை வருதே, ஏன் நம்ம இதை கண்டிப்பா செய்யணுமா அப்படின்னு சொல்லி சில நேரம் தோன்றுகிறது. அப்போ கிருஷ்ணர் சொன்ன இந்த உபதேசங்கள் நமக்கு கை கொடுக்கின்றன. கிருஷ்ணர் என்ன சொல்றார்? கண்டிப்பாக நீ விட முடியாது, நீ விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற, ஆனா உன்னால விட முடியாது, முடியாது உன்னால. அதனால அப்படி முடிவெடுக்காதே, அப்படி நீ செய்யக்கூடாது, நீ செயல்படணும். ஒரு நொடி கூட உன்னால செயல்படாம இருக்க முடியாது. ஆனா நீ செயல்படுகின்ற அந்த விதத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த விதத்தை தெரிந்து கொள், எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள். அப்போது இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நீ தகிக்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கே அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற, ஆனா எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நீ தெரிந்து கொண்டால் இந்த பிரச்சனைகள் உனக்கு அப்படியே கஷ்டமே இல்லாம போயிடும். பாகவதத்துல இன்னொரு இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சமாசிதாயே பத பல்லவ பிளவம் மகத் பதம் புண்ணியேஷோ முராரி பவாம்புதேர் வத்ச பதம் பரம் பதம் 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 யத் விபதாம் நத்தேஷாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதான் இந்த பௌதிக உலகத்தை பொறுத்த வரைக்கும் சமாசிதாயே பத பல்லவ மகத் பதம் புண்ணியேஷோ முராரி, இங்க கஷ்டங்கள் நிறைய இருக்கும், நிறைய இருக்கும், கடல் போல இருக்கு, துன்பங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனா யார் ஒருவர் பகவானிடம் முராரி பகவானிடம் சரணடைந்தவர், பகவானை தொடர்பு படுத்தி பக்தி யோகத்திலே ஒருவர் யார் தனது கடமையை செய்கின்றாரோ, மகத்பதம் புண்ணியேஷோ முராரி பவாம்புதிர் வத்ச பதம் பரம் பதம், அப்படி செயல்படுகின்ற அந்த நபருக்கு என்ன நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கடல் போல இருக்கின்ற இந்த துன்பங்கள் அப்படியே சுருங்கி கன்றின் கால் குழம்பு தடம் எந்த அளவுக்கு சிறியதாக இருக்கின்றதோ, ஒரு கன்றுக்குட்டி எடுத்தோம்னா அதனுடைய கால் தடம் எந்த அளவுக்கு சிறியதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு கடல் போல இருக்கக்கூடிய துன்பங்கள் சிறியதாகி விடுகின்றன. எளிமையா தாண்டிடலாம். பதம் பதம் யத் பதம் எளிமையாக தாண்டி விடலாம் இந்த துன்பங்களை. அந்த அளவுக்கு பகவான் சுருக்கி கொடுத்துடுறார் இந்த துன்பங்களை. அப்போ நம்ம செய்கின்ற கடமையை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, பகவானை மையமாக கொண்டு, பகவானை நினைவிலே வைத்து கொண்டு நமது கடமையை செய்ய வேண்டும். அதுதான் நமது ஆதார நிலை. அதை நினைவுபடுத்துறார் இங்க அர்ஜுனன். ஏன்னா அர்ஜுனனுக்கு ரெண்டாவது அத்தியாயத்துல எல்லா உபதேசங்கள் பெற்றிருந்தாலும் ஒரு சின்ன தெளிவு தேவைப்படுகிறது. கிருஷ்ணா, நீங்க செயல்படாம இருந்தா பரவாயில்லை, பக்தியில செயல்பட்டா போதுமே அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கே, ஆனா ஆஹ் கடமையை செய்யணும்னு வேற நீங்க இடையில சொன்னீங்க, அப்போ நான் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி கேட்ட வாய் விட்டு கேட்டுறார், தெளிவுபடுத்திக்கிறார்.
தெளிவுபடுத்துகிறார். அப்போ அர்ஜுன் கிருஷ்ணர் சொல்றார், ஐயோ நீ நல்லா புரிந்து கொள்ளணும், நான் செயல் செய்யாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லல, கடமையை செய்யணும் செய்யணும். எந்த வகையில செய்யணும்? பக்தி யோகமாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவுபடுத்துறார். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே.